தமிழகத்தில் முக்கியமான ஐந்து இடங்கள் உட்பட இந்தியா முழுவதும் நாளை காலை முதல் போர் பாதுகாப்பு நடவடிக்கை எடுக்கப்பட உள்ள நிலையில் நாளை என்ன நடக்கும், அவ்வாறு நடக்கும் போது மக்கள் எதுபோன்ற நடவடிக்கையில் இறங்க வேண்டும் என்ற தகவல் தற்போது கிடைத்திருக்கிறது. நாடு முழுவதும் இருநூற்றி ஐம்பது இடங்களில் நாளை போர் பாதுகாப்பு ஒத்திகை நடத்தப்பட உள்ளன. ஜம்மு காஷ்மீரின் பஹல்காமில் கடந்த மாத இறுதியில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலுக்கு பதிலடியாக எந்த நேரமும் பாகிஸ்தான் மீது இந்தியா பதில் தாக்குதலை தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் எந்த ஒரு தாக்குதலுக்கும் தயாராக இருக்க பாதுகாப்பு ஒத்திகைகளை நடத்துமாறு பாகிஸ்தானை ஒட்டிய எல்லையோர இந்திய மாநிலங்களுக்கு மத்திய உள்துறை அமைச்சகம் திங்கட்கிழமை உத்தரவிட்டது. மேலும் இந்த ஒத்திகையை புதன்கிழமை நாளை நடத்துமாறு அனைத்து மாநிலங்களையும் மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. இதற்கான ஏற்பாடுகளை அந்தந்த பகுதிகளில் உள்ள விமானப்படை வீரர்கள், ராணுவ முகாம்களில் உள்ள வீரர்கள், தேசிய பேரிடர் மீட்பு படைகள், மாநில பேரிடர் மீட்பு படைகள், தீயணைப்புத்துறை வீரர்கள், காவல்துறையினர் இணைந்து செய்து வருகின்றனர். இந்தியா பாகிஸ்தான் இடையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு போர் நடந்த போது போர் பாதுகாப்பு ஒத்திகையை பாதுகாப்பு படை அதிகாரிகள் நடத்தினர். இந்த நிலையில் ஐம்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு புதன்கிழமை போர் பாதுகாப்பு ஒத்திகை நடத்தப்பட உள்ளன. பாகிஸ்தானை ஒட்டிய சர்வதேச எல்லையை இணைக்கும் இந்திய எல்லை மாநிலங்களான பஞ்சாப், ராஜஸ்தான், குஜராத், லடாக், ஜம்மு காஷ்மீர் உள்ளிட்ட மாநிலங்களில் தாக்குதலுக்கு வாய்ப்புள்ள இடங்கள் கண்டறியப்பட்டு போர் பாதுகாப்பு ஒத்திகை நடத்தப்பட உள்ளன. தமிழகத்தை பொறுத்தவரை கல்பாக்கம் அணுமின் நிலையம், சென்னை மீனம்பாக்கம் விமான நிலையம், ஆவடி ராணுவ தளவாட தொழிற்சாலை, மணலி பெட்ரோலிய தொழிற்சாலைகளில் போர் ஒத்திகை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. வான்வழி தாக்குதல் நடந்தால் முன்கூட்டியே மக்களை எச்சரிக்கை செய்யும் விதமாக பொது இடங்களில் அபாய சைரன் ஒலியை ஒலிக்கச் செய்வார்கள். ஒத்திகையை நடைபெறும் இடங்களில் சைரன் ஒலிகளுடன் போர் விமானங்கள் வானில் வட்டமிடும். இரவு நேரத்தில் பாதுகாப்பு ஒத்திகை நடத்தும் போது அப்பகுதிகளில் மின்சாரம், இணையதளம் ஆகியவை முழுமையாக முடக்கி மக்கள் வெளியேற்றப்படுவார்கள். தாக்குதலுக்கு உள்ளானால் மக்களை பாதுகாப்பாக வெளியேற்ற திட்டம் ஒன்று, இரண்டு, மூன்று ஆகியவற்றை தயாரித்து பாதுகாப்பு படையினர் செயல்படுத்துவார்கள். மருத்துவமனைகளின் தயார் நிலை சரிபார்க்கப்படும். அனைத்து விமான படைத்தளங்களிலும் நெடுஞ்சாலைகளில் உள்ள போர் விமான தளங்களிலும் விமானங்களை தரையிறக்கி சோதனை செய்வார்கள். எல்லையோர பகுதிகளில் வீடுகளில் இருந்து வெளியேற்றப்படும் மக்களை பதுங்கு குழிக்கு அழைத்துச் சென்று ஒத்திகை செய்யப்படும். இந்திய விமான படையுடன் ஹாட்லைன் ரேடியோ தொடர்பு இணைப்புகளை செயல்படுத்தி கட்டுப்பாட்டு அறைகளில் இருந்து சோதனை செய்யப்படும். தாக்குதல் நடைபெற்றால் தங்களை பாதுகாத்துக் கொள்ள மக்கள், மாணவர்கள் உள்ளிட்டோருக்கு பயிற்சி அளிக்கப்படும். மேலும் இந்த பாதுகாப்பு ஒத்திகைக்கு முன்னதாகவே அப்பகுதி மக்களுக்கு பேரிடர் மேலாண்மை துறை சார்பில் குறுஞ்செய்தியானது அனுப்பப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இரவில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டு இணைய சேவை முடக்கப்பட்டால் மக்கள் பதற்றமடைய வேண்டாம் என்றும், போலி செய்திகளை கண்டு பதற்றமடையாமல் மற்றவர்களுக்கு பரப்பாமல் அரசின் வழிகாட்டுதலின்படி செயல்பட வலியுறுத்தப்பட்டுள்ளது. எனவே போர் குறித்து இந்தியாவிற்கு எதிராக அல்லது இந்திய ராணுவத்திற்கு எதிராக கருத்து சொல்பவர்களை எந்த முன்னெச்சரிக்கை இன்றியும் கைது செய்ய அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் செய்யப்பட்டு நடவடிக்கையும் எடுக்கப்பட்டு வருகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.
உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.